ஆ, இங்கே எங்கே வரீங்க? இப்போ நாங்கள் சைட்டில் தான் இருக்கேன். சைட் பக்கத்தில் இருக்கீங்களா?
கேட் எடுக்க வேண்டாம்.
ஆ,
கட் பண்ணி பண்ணு.
அதான் போகிறேன் நான்.
விழுந்துருவான் விழுந்துருவான். கொஞ்சம் தூரம் ரெண்டு எட்டு வச்சு விழுந்துருவான்.
எவ்வளோ நேரத்தில் வருவாங்க? பத்து நிமிஷங்களா? இப்போது லேட் ஆயிடுச்சுங்க. நான் இல்லை, நான் சொன்ன சைட்டுக்கு வரேங்க.
இந்தா வா, வாடா, வா வா, சாப்பாடு தருவா, வா வாடி தங்கம்.
இல்லைன்னா சைட்டில் ரிட்டர்ன் வரும்போது ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரிட்டர்ன் ஆகும். ஹாஃப் அன் ஹவர், ஒரு ஒன் ஹவர்.
இந்தா
ஆ, அது.
இந்தா
அந்த பக்கம் நின்னுங்க. உங்களை பார்க்குற மாதிரி பின்னாடி வரோம்.
இந்தா. சாப்பாடு வேணுமா? பிஸ்கெட் தரட்டா? பிஸ்கெட் வேணுமாடி? இந்தா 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 பிஸ்கெட் தரட்டா?
தொட வேண்டாம், தொட வேணாம்.
போகாத போகாத.
அப்படியே ஆ, அப்படியே நின்னுங்க. ஆ, அப்படியே நீங்கள் நின்னுங்க. உட்காந்தா உட்காரட்டும். ஆ, அப்படியே நீங்கள் அப்படியே செய்யுங்க. உங்களை பார்க்குற மாதிரி செய்யுங்க. ஆ ஆ, அப்படியே
தங்க பிள்ளை, தங்க பிள்ளை, சாப்பாடு கொண்டு வரட்டா? ஆ, இது வேணுமா சாப்பாடு? கால் கால் போட்டா கால். இந்தா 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 வாடி வாடி வா வா.
சரி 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 சரி. அவன் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுவும் ஆனால் அதே ப்ராப்ளம் தான்.
விடுங்க, அதை விடுங்க.
இருங்க.
பல்லு பல்லு
பல்ல எந்திரிச்சா தான் பார்த்தேன்.
அப்படியே தூக்கிட்டு வாங்க. அண்ணா, விடுங்க. அண்ணா, அண்ணா, இல்லைண்ணா, நான் தூக்குறேன்.
இருங்க இருங்க இருங்க. அவன்
இங்கே தான் எனக்கு ஆட்டோ.
நீங்கள் ஆட்டோ இங்கே கொண்டு வந்துருங்க.
கொடுங்க. நீங்கள் மேலே மேலே தூக்குங்க, மேலே தூக்குங்க.
ஆட்டோ கொண்டு வந்துருங்க. ஆட்டோ கொண்டு வந்துருங்க.
பாவம், இந்த ஏரியாக்குள்ளே கடந்து இவங்கள்ட்டெல்லாம் மனுஷங்க மனுஷங்க இருக்கிற ஏரியாவில் இருக்கப்போ அதுக்கு உடம்பு சரியில்லைங்க. அதையும் போட்டு அந்த அம்மா அடி அடின்னு அடிக்குது.
சரி சரி சரி.
அது பாவம் உடம்பு சரியில்லை.
டேய் டேய் டேய்.
நான் இப்போ ட்ரஸ்ட்டுக்கு ஃபோன் பண்ணி இவங்க அனிமல்ஸ் குரூப்புக்காரவங்க,
ஐயோ, அங்கே பாரு, வந்து பிடிச்சிட்டு போகணும் எனக்கு தெரிஞ்சு.
இவங்க எல்லா எல்லாத்தையும் பிடிக்கிறவங்க இல்லை, உடம்பு சரியில்லாத நாயை எடுத்துகிட்டு போவாங்க. இதையும் அந்த அம்மா அத்தச்சோட கம்பை வச்சு அடிக்குது.
அது ஒரு மாதிரி இப்படி இப்படி இருந்துச்சுல.
ஆ உடம்பு சரியில்லை அந்த அம்மா, அதையும் அடிக்குது, அந்த படி அடிக்குது.
ஆ தள்ளுங்க.
எந்த
மனசாட்சியே வேணாம். அதான் அந்த எதுக்கு எங்கள் வீட்டு பக்கத்து வீடு.
காலையில் விரல் விட்டு நின்று ஒரு மணி நேரம் இது பண்ண முடியல.
ஆ மயக்க ஊசி போட்டுருந்தா பரவாயில்ல.
இது இது மேலே வைங்க. இது மேலே வச்சா தான் உள்ளே போட முடியும். மேலே தூக்கி வைங்க.
அப்படியெல்லாம் எடுத்த உடனே மயக்கூசி போட முடியாது, மனுஷனாட தானே.
இந்த அவங்க மட்டும் வைங்க. தள்ளி. இந்த ஆ, ரெண்டு ஆட்டோ. ஆ
மருத்துவம்.
ஒரு கேடு கொடுங்க.
சரி, ஆ நான் ஒன்று பிடிச்சிருக்கேன்.
நாங்கள் நீங்கள் கொடுங்க.
நீங்கள் வலையை இது பண்ணுங்க.
ம்
ஓகேவா?
ம் நீங்கள் பிடிச்சிக்கோங்க, அப்படியே போதும்.
எங்கே தலை இருக்கு?
அதெல்லாம் இந்த இருக்கு நேரம் ரைட்டு நேராக இருக்கு நேரம்.
படுத்துருந்தீங்களா?
நாங்கள் உள்ளே வச்சுருந்துருக்கோம்.
அங்கே ஒன்று, அங்கே ஒரு நாய்க்கு கேன்சரு.
எங்கேங்க?
அந்த இங்கே தான் படுத்துக்கிட்டே இருக்கும்.
கலர் இருக்கு. ஆ ஆ போயிட்டான் போயிட்டான் போயிட்டான்.
எதுங்க?
ம் வந்துட்டான்.
அந்த அப்பார்ட்மெண்ட்டில் படுத்துருக்கோம்.
ஆ அது வந்து வந்துருச்சு.
அந்த சாப் கலராட்டு இருக்குது அதுவா?
லேசாக சிவப்பு கலரு மாதிரி.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆ ஆ
கருப்பும் இருக்குது.
நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க, வலையை எடுங்க.
அது கேன்சரு.
அது நீங்கள் சும்மா எல்லாத்தையும் சொல்லணும், சொல்லி அவங்க
இப்போ இதில் போட்டாங்க கூண்டா.
கூண்டில் போட்டாங்க.
தம்பியை காலையில் எங்கேயோ வச்சு பாக்கெட்டில் தான் போட்டேன். ஆமாம், காணோம். சரி தள்ளிங்க. இந்த வலையை கொடுங்க. சொல்லுங்க, வலையை தள்ளி வச்சேன்.
ஆமாங்க, அதையும் போட்டு அடி அடின்னு அடிச்சு கொல்றான்.
இல்லை, இங்கே ரெண்டு மூணு அதான் சொன்னேன் காலையில் இதே இருக்கு.
அது அந்த எங்கள் வீட்டு பக்கம் இருக்குது வேறு அந்த அம்மா.
ம்
மனசாட்சியெல்லாம் காலையில் பெரியோர் கம்பை வச்சு அடிக்குது.
விடுங்க விடுங்க விடுங்க.
விரல் விட்டு நின்னது அப்படியே நின்று
விடுங்க. ஆனால் கழுவுறப்ப உங்களுக்கு பைப்பை நல்லா கழுவிடுங்க.
இல்லை, இன்ஜெக்ஷன் போட்டு வாங்கிட்டேன்.
நான் உள்ள வந்துட்டேன்.
சரிங்க. ம், ஒரு
கிளிப்புங்களா?
ரெண்டு இருந்தால் கொடுங்க.
ரெண்டு கிளிப்பு இருந்தால் கொடுங்கண்ணே.
ஆ, இருங்களேன் தரேன்.
இதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டீங்களா?
அந்த அந்த மேடம் கேட்டாங்க.
ஆ, எடுத்துக்க எடுத்துக்கங்க, நல்லா எடுத்துக்கங்க.
ம், அந்த மேடம் சரிதா மேடம் தான் கேட்டாங்களா? சரி சரி.